வனத்திற்கு வெளியே ஒருத்தி! அத்தியாயம் இருபத்தாறு. காலம் மாறிக் கொண்டிருக்கிறது. மனிதர்கள் மாறுகிறார்கள். மாற்றம் மட்டுமே மாறாதது என்கிற பொது உடைமையின் தத்துவம் மட்டுமே மாறாமல் இருக்கிறது. இந்த மாற்றம் எவ்வளவு அதிசயமானதாக இருக்கிறது என்றால் நம்ப முடியாத அதிசயமாகவே இருக்கிறது. கிராமம் இப்போது சக்கரங்களைக் கட்டிக் கொண்ட வாகனம் போல ஆகிவிட்டது. ஆறே மாதங்கள். ஜஸ்டின் பொன்மொழிகளை அவள் நிறைய வாசித்திருக்கிறாள். உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் எளிமையான எதிர்பார்ப்பில்லாத வாழ்க்கையே எல்லோருக்கும் நல்லது என்று நான் நம்புகிறேன் என்று சொன்னார் விலை மதிப்பில்லாத பல கண்டுபிடிப்புகளுக்கு சொந்தமான அந்த விஞ்ஞானி. அப்படித்தான் இருந்தார்கள் கிராமத்தில். ஆனால் விதிக்கப்பட்ட வழி வாழ்க்கையை ஏற்றுக் கொண்டிருந்தார்கள். வெந்ததை விதி வந்தால் சாகக்கூடிய விரக்தி தத்துவத்திற்கு ஒப்புக் கொடுத்திருந்தார்கள். இந்த உலகின் ஒரே யதார்த்தம் ஆண்டான் அடிமை கோட்பாடுதான் என்று ஏற்றுக் கொண்டிருந்தார்கள். செல்பேசி அழைத்தது. அமுதாவின் ஹலோ டீச்சர், நலமா இருக்கிறீர்களா என்ற வார்த்தைகள் சட்டென்று உணர்வுகளை இழக்கின. ஆமாம் அமுதா, நீ எப்படி இருக்கிறாய்? அமுதா, படிப்பு எப்படி போகிறது? அற்புதமாக இருக்கு டீச்சர். புதிய செட் மாணவிகள் எல்லோருக்குமே ஸ்காலர்ஷிப் வந்துவிட்டது டீச்சர். முப்பத்தைந்து பேர். நம் கிராமத்தை சுற்றி இருக்கிற ஊர் மாணவிகள். பாரதி முன்னேற்றக் குழு இருக்கிறார்களே, அந்த குழு செய்த சாதனை டீச்சர் என்று மகிழ்ச்சி பெருக்கில் படபடத்தாள் அமுதா. அருமை அருமை, கேட்கவே அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது கண்ணே. இன்னொன்று டீச்சர், அப்பாவுக்கு வெகு நாளாக காராம்பசு வாங்க வேண்டும் என்று ஆசை. அது நிறைவேறிவிட்டது டீச்சர். ஜோடியாக வாங்கியிருக்கிறார். இந்த முறை துவரையும் மொச்சையும் பிரமாத விளைச்சலாம். கடன் முழுவதுமாக கட்டிவிட்டாராம். பாரதி முன்னேற்ற குழுவோட விவசாயிகள் கிளை செய்த உதவிகள்னு சொன்னார் டீச்சர். அப்படியா, அற்புதம் அமுதா. நம் ஊர் மக்களுக்கு இப்படி ஒரு நல்ல காலம் பிறந்தது இல்லையா? ஆமாம் டீச்சர். எங்க கல்லூரி முதல் ஃபர்ஸ்ட் சிவில், மெக்கானிக்கல் மாணவர்கள் எல்லோருமே பிளேஸ் ஆகிவிட்டார்கள் டீச்சர். ஹைதராபாத், மைசூர், பூனே, சென்னை என்று கலெக்டரும் கார்ப்பரேட்டும் சேர்ந்து ஊரை கலக்குகிறார்கள் டீச்சர். எப்படி நன்றி செலுத்தப் போகிறோம் என்பது தெரியவில்லை. நல்லபடியாக சிறப்பாக பயனுற வாழ்ந்து காட்டுவதுதான் நன்றி அமுதா. நாம் செய்யலாம் அதை. நிச்சயமாக டீச்சர். வைத்து விடட்டுமா? சரி டியர். பூங்காவனம் அழைப்பது கேட்டு அவள் வாசலுக்கு வந்தாள். உங்களை பார்த்து இதை கொடுத்துட்டு போகலாம்னு தான் வந்தேன் டீச்சரம்மா என்று இனிப்பு டப்பாவை ஒன்றை நீட்டினாள்.
அடடா, என்னது பூங்காவனம்? என் வூடு வூடாயிடுச்சு டீச்சர். ஒரு மாசமா புருஷன் குடிக்கிறதில்லை. சொசைட்டில பால் கணக்கு எடுக்கிற வேலை கொடுத்தாரில்லே கலெக்டரு, அதை கவனமா செய்யறாரு டீச்சர் என்று கண் கலங்கினாள் பூங்காவனம். உண்மையாவா பூங்காமா? போதையில் இருந்து தெளிந்து விட்டாரா அண்ணன் என்று அவள் வியப்புடன் கேட்டாள். எங்க வீட்டுக்காரர் மட்டும் இல்லேம்மா, ஊர்ல இருந்த குடிக்காரர்களெல்லாருக்கும் திருந்திட்டு வர்றாங்கம்மா. இப்ப நம்ம கிராமத்திலே போதை மீட்பு மருத்துவமனை வந்துட்டதால ரொம்ப வசதியா இருக்குமா. நம்ம தம்பியும் மதிமாறன் தம்பியும் தெய்வ பிறவிங்கம்மா. ஊரையே சொர்க்கமா மாத்தி புடிச்சுங்க. உள்ளே நெகிழ்ந்தது. வழி வானத்தில் இல்லை, அது இதயத்தில் இருக்கிறது என்று சொன்ன புத்தனின் நினைவு வந்தது. மதிமாறன், கிஷோர், எவ்வளவு பெரிய தவ புதல்வர்கள் நீங்கள். அனைவரது வாழ்விலும் துன்பம் வந்து செல்கிறது. அதிலிருந்து என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்பதுதான் விஷயம் இல்லையா? நீங்கள் கற்றுக்கொண்டது என்ன தெரியுமா? தன்னோடு சேர்ந்து தன் உலகமும் முன்னேற பாடுபட வேண்டும் என்பதுதான். சாதித்து விட்டீர்கள். அரசு எந்திரத்துடன் நல்லிதயம் படைத்த செல்வந்தன் இணையும் போது அங்கே அற்புதங்கள் நிகழும் என்று நிரூபித்து விட்டீர்கள் அன்புகளே. ஒரு பாகீரதியால் என்ன செய்ய முடியும் என்று ஏங்கி கிடந்தேன். ஒரு புரட்சி தீ போல் வந்து விளக்கேற்றி வைத்து விட்டீர்கள். பதினெட்டு பட்டி குழந்தைகளும் படிக்கிறார்கள். மேல்நிலைப்பள்ளி, கல்லூரி, பொறியியல் படிப்பு என்று வாசிக்கிறார்கள். விவசாயத்தில் ஏமாற்று இல்லை. நேரடி கொள்முதல் தத்துவத்தால் உழவு தொழில் மேலோங்கிவிட்டது. பால் சொசைட்டி, காளான் வளர்ப்பு, மகளிர் சிறு குறு தொழில் என்று பார்த்து பார்த்து அனைத்தும் செய்துவிட்டார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். நெஞ்சம் கரைந்தபடியே இருக்கிறது. மதிமாறன், கிஷோர், எப்படி எப்படி அற்புதங்களை சாதிக்க நினைப்பவர்கள் மதம், ஆசிரமம், கோவில் என்றுதானே கையில் எடுப்பார்கள். நல்ல மனம் ஒன்று மட்டுமே போதும் என்று சாதித்தது எப்படி? சித்தாந்தங்களை எல்லாம் எப்படி செயலாக மாற்றினீர்கள்? அன்பும் அக்கறையும் மட்டுமே எப்படி போதுமானதாயிருக்கிறது இந்த சாதனைகளுக்கு? மதிமாறன், மதி, மதி. ஏனோ அவள் அழுதாள். சடார் என்று பாகீரதி எழுந்து உட்கார்ந்தாள். கழுத்து பகுதியில் வியர்த்தது. கனவா வந்தது? ஆம், கனவுதான். ஏதோ காட்டுப்பகுதி, நம்மூர் போல் இல்லை. ஆப்பிரிக்க காடு போல சூரிய கதிர் நுழைய முடியாத காடு. அவள் அதிலே மாட்டிக்கொண்டிருக்கிறாள். வெளியில் வர வழி தெரியவில்லை. நாலா பக்கமும் ஓடுகிறாள். எல்லாமே மூடிய திசைகள். திடீரென அனகொண்டா பாம்பு போல ஏதோ ஒன்று அவளை நோக்கி வருகிறது. அவ்வளவுதான், கனவு கலைந்து விட்டது.
பயங்கரமான பாம்புதான். அந்த இருளும் காடும் அரவமும் அரவமும் நெஞ்சை அழுத்துகின்றன. கனவு என்பது என்ன என்று அவள் வாசித்திருக்கிறாள். நிறைவேறாத ஆசைகளும் அச்சமும்தான் கனவு என்கிறான் டார்வின். அவளுக்கும் அப்போது ஆசைகள் இருக்கின்றன. நிறைவேற முடியாத ஆசைகள். அப்படி எதுவும் இல்லை என்று அவள் நினைத்து கொண்டிருக்கிறாள். தான் மிகவும் யதார்த்தமானவள். நடக்காத விஷயம் என்று தெரிந்த பிறகு அது பற்றி எந்த கனவையும் வளர்த்து கொள்ள விரும்பாத புத்திசாலி என்று பிம்பம் வைத்திருப்பதாக நினைத்திருக்கிறாள். ஆனால் உள்மனதில் ஏதோ ஒரு ஏக்கம் இருக்கிறது. ஆசை தழும்புகிறது. அதுதான் உண்மை. ஐயோ, அவள் என்ன செய்யப் போகிறாள்? கிஷோர் உள்ளே வந்தான். வாயை திற அக்கா என்றான். இதோ. அளவான பூந்தி லட்டு ஒன்றை உதிர்த்து ஊட்டினான் அவன். நல்ல செய்தி அக்கா. நம்ம ஊராட்சியை இந்தியாவிலேயே சிறந்த ஊராட்சியாக தேர்வு செய்திருக்கிறார்கள் அக்கா. பிரசிடென்ட் அவார்டு விருதும் பாராட்டும் பத்திரமும் அக்கா. உனக்கு மகிழ்ச்சிதானே என்றான். ஆயிரம் அகல் விளக்குகளை ஏற்றி வைத்தது போல திளைத்திருந்தது முகம். அப்படியா கிஷோர்? நிஜமாகவா? அற்புதம் கிஷோர், அருமை. இதைவிட நல்ல செய்தி என்ன இருக்க முடியும் என்றாள் அவளும் அதே மகிழ்ச்சி பெருக்குடன். ஆமாம் அக்கா, ஒரு தனியார் கணக்கெடுப்பு சொல்கிறது தனிநபர் வருமானம் நம்ம கிராமத்துல தான் அதிகமாக இருக்காம். நாட்டிலேயே சூப்பர் இல்லையாக்கா? ஆமாம் கிஷோர், அதிசயம் இது. ஆனால் மேஜிக் அல்ல. உழைப்பும் லட்சியமும் கொண்ட இரண்டு இளைஞர்கள் செய்கிற சாதனைகள் எல்லாம். எல்லா பெருமையும் உங்கள் இரண்டு பேருக்குத்தான் கிஷோர். மதிதான் அக்கா, நான் போட்டது சொற்ப பணம்தான். ஆனால் அரசு யந்திரத்தை கொண்டு வந்தது மதிமாறன் அண்ணன்தான். இல்லையென்றால் இவ்வளவு பெரிய விஷயங்கள் எல்லாம் சாதிக்கவே முடியாது. சாதிப்பது என்ன, நினைத்தே பார்த்திருக்கவே முடியாது. உண்மைதான் கிஷோர். மதி ஒரு தேவகுமாரன். துன்பங்களோடு போராடி அவற்றை கைப்பற்றுவதே மனிதகுலத்தின் மிக உயர்ந்த வெற்றியாகும் இல்லையா? அந்த அளவுகோலின்படி மதி ஒரு ஹீரோ, மக்கள் கதாநாயகன். நீ உற்ற தோழன் அந்த வெற்றிக்கு. வாழ்த்துக்கள் கிஷோர். அக்கா, இந்த உன் மகிழ்ச்சி என்னை எவ்வளவு பரவசப்படுத்துகிறது தெரியுமா? எனக்காக ஒன்று அக்கா, நீ செய்ய வேண்டும். செய்தே தீர வேண்டும் அக்கா என்றான் அவன் மிக இனிமையான குரலில். எதற்கு கண்ணா இந்த பீடிகை? என்னிடம் ஏன் தயக்கம்? சொல்லு. உலகில் உள்ள அனைத்து சக்திகளிலும் அன்பே அதிக சக்தி படைத்தது இல்லையா அக்கா? அப்படிப்பட்ட உயர்ந்த அன்பை நீ ஏன் ஏற்க மறுக்க வேண்டும்? மதி அண்ணா உன்மேல் வைத்திருக்கும் அன்புக்கு எதை ஈடாக சொல்ல முடியும்? எனக்காக, உன் அன்பு தம்பிக்காக இதை செய்ய வேண்டும் அக்கா. மதியை நீ மணக்க வேண்டும் அக்கா. கிஷோர் மறுபடியும் அதே கேள்வி, மறுபடியும் அதே பதில். பரவாயில்லை, சொல்கிறேன். அன்பை நான் அலட்சியப்படுத்தவில்லை.
பகைமையைக் கூட அன்பினால் மட்டுமே வெல்ல முடியும் என்று நினைப்பவள் நான். இன்னும் தெளிவாகச் சொல்வதானால் எனக்கும் மதியை மிகவும் பிடிக்கும். காதல் என்று கூட வைத்துக்கொள். ஆனால் காதலை விட வாய்மை பெரியது. வாக்கு பெரியது. அப்பாவுக்கு நான் கொடுத்த வாக்கு. அதை மீறமாட்டேன். அப்பாவுக்கு விருப்பம் இல்லாத ஒன்றை எக்காலத்திலும் நான் செய்ய மாட்டேன். தயவு செய்து புரிந்து கொள் கிஷோர். வாசற்கதவு மெல்ல திறந்தது. மதி உள்ளே வந்தான். போதும் பாரதி. உன் வாயால் நான் கேட்ட அன்பு ஒன்றே போதும். உன் மனதில் எனக்கான ஒரு இடம் இருக்கிறது என்கிற ஆக சிறந்த அழகு ஒன்று போதும் பாரதி. அவன் முகம் இளம் சூரியன் போல பளபளத்து கண்கள் சந்திரனின் குளுமையுடன் சிலிர்த்தன. நினைவுகளை விடவா வாழ்க்கை பெரிது? இல்லை பாரதி. இந்த பிரியமும் அன்பும் என்றும் என்னுடன் இருக்கும். இது ஷேக்ஸ்பியரின் வசனம் அல்ல கிஷோர். மனம் தொட்டு சொல்கிறேன். பாரதியை ஒரு முத்துமாலை போல, அந்திவான துண்டு போல, மழைத்துளி போல, வானத்தில் சந்தித்த அருவி போல என் உள்ளே இருத்தி கொள்வேன். போதும் அது எனக்கு பாரதி. வெரி சாரி, என்னால் உங்களுக்குள் வாக்குவாதம் வரவேண்டாம். நம் மூவருக்குமே மனதின் விருப்பமான வேலைகளை இருக்கின்றன. அதை தொடருவோம். வாசல் பக்கம் இரண்டு பேர் வந்து நின்றார்கள். பாகீரதி அம்மா, கொஞ்சம் வாயேன் என்றார் ஒருவர், வயதானவர். அவள் வெளியில் வந்தாள். அறங்காவலர் குழு ஆட்கள். இவர்தான் தலைவர். வாங்க ஐயா, உள்ளே வாங்க. இருக்கட்டும்மா. அப்பா புனருத்தாரணம் வேலையை கண்ணும் கருத்துமாக பார்த்து வந்தார். உனக்கே தெரியும். முதல் கட்ட வேலை முடிந்ததும் கணக்கையெல்லாம் எழுதி பெரிய நோட்டு புத்தகங்களை கொடுத்தார். கச்சிதமான நேர்மையான கணக்குகள் எல்லாம். கூடவே இந்த பழைய டைரியும் வந்தது. அதுதான் நேரில் சந்தித்து கொடுத்து விடலாம் என்று வந்தோம். வருகிறோம் அம்மா. சரியங்கய்யா, நன்றி. கிஷோர் வாங்கினான். வேகமாக பிரித்து விழிகளை ஓட்டினான். அவள் திகைத்தாள். அப்பாவின் டைரிதான் இது. தெரியும் அவளுக்கு. ஆனால் தொடர்ச்சியாக டைரி எழுதுகிற வழக்கம் இல்லை அவருக்கு. கூடவே வைத்திருப்பார். அவளிடம் கூட காட்டமாட்டார் அப்பா. ஓ my God! Kishore கத்தினான். அவன் கண்கள் பெருக்கெடுத்தன. அக்கா, அக்கா, பார், பார் இதை. அப்பா எழுதியிருக்கிறார் தன் கையாலேயே. பார். அண்ணா மதி, அண்ணா நீங்களும் பாருங்கள். என்ன சொல்கிறாய் கிஷோர்? அப்பாவா? என்ன எழுதியிருக்கிறார்? ஐயோ அக்கா, அப்பா தெய்வம்தான் அக்கா, ஒப்புக்கொள்கிறேன். ஐயோ, நான் தான் அவரை சரியாக புரிந்து கொள்ளவில்லை அக்கா. அவள் வாசிக்கத் தொடங்கினாள். என் கண்மணிகளே, அப்பா எழுதுகிறேன். மழை பெய்கிற ஐப்பசி மாத வெள்ளிக்கிழமை மாலையில் எழுதுகிறேன். நான் ஒரு கோழை, பிற்போக்குவாதி.
பழமை மூர்க்கன் என்றுதானே நினைக்கிறீர்கள்? தெரியும் எனக்கு. ஆனால் கண்ணுகளா, இதெல்லாம் உண்மையான நான் இல்லை. எனக்கும் நேர்மையான மனம் உண்டு. சுயமா சிந்தனை உண்டு. சாதியும் மதமும் பிரிவினைகளும் மனிதன் உண்டாக்கியவை என்றே நானும் நம்புகிறேன். ஆனால் என்னால் என் சிந்தனைகளை நடைமுறையில் கொண்டு வர முடியவில்லை. என் தொழிலும் வேலையும் பிழைப்பும் அப்படி அமைந்து விட்டது. என்னால் இந்த சிறையிலிருந்து மீள முடியாது. பாரதி, என் கண்ணே, என் அல்ப அணுகுமுறையால் உன் வாழ்க்கை பாழாகிவிடக்கூடாது. மதிமாறன் மேல் எனக்கு எப்போதும் மதிப்பும் உண்டு, மரியாதையும் உண்டு. பாரதி, என் உடல் நலம் பாதிப்பாகி விட்டது. உன் அன்பான கவனிப்பையும் மீறி நான் செயல் இழந்து கொண்டிருக்கிறேன். அதுவும் எனக்கு பிடித்தமானதாகவே இருக்கிறது. நான் போன பின் நீயும் மதிமாறனும் வாழ்வில் இணைய வேண்டும். எங்கோ ஒரு நட்சத்திரமாக இருக்க வாய்ப்பு கிடைத்தால் அங்கே இருந்து வாழ்த்துவேன் கண்ணே. கிஷோருக்கும் என் அன்பு. அப்பா. அவள் அழுதாள். அழுது கொண்டே வாசித்தாள். மதிமாறன் உரிமையுடன் அவள் முகம் பற்றி அவள் விழிநீரை துடைத்தான். நன்றி, வணக்கம். முற்றும்.